விஜய்க்கு வர வந்த முதல் ஒரு மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த ஒரு முதல் விஐபியே ஒரு எம்எல்ஏ தகுதியோட வர்றாரு, அதை ரிசைன் பண்ணிட்டு வர்றாரு. அந்த தொகுதி வந்து கன்ஃபார்மாக எம்எல்ஏ ஆகிறதுக்கு திரும்ப அவர் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பேச்சு தான் இப்போ அதுக்கு இருக்குது. அப்படின்னா இது ஒரு வகையில் ஏற்றுக்கு. ஆனால் அந்த இடத்துல திமுக செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு நிறைய பேசிக்கிறாங்க. அதாவது ஓட்டுக்கு பணங்கிறது வந்து மிகப்பெரிய வேலை செய்யும் அப்படியெல்லாம் கணக்கு போட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவு அந்த வேலை நடக்காது. ஏன்னு கேட்டால் செங்கோட்டையனும் பணத்தை வாரி இறைப்பார். அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருக்கு இருக்குங்கிறத விட அவருக்கு யாருக்கு எதை கொடுக்கணும், எப்படி பூத் கமிட்டி அமைக்கணுங்கிறத கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் என்ன பண்ணணும்னு தெரியும். அப்போ அதுவும் தவெகவுடைய மாஸ் கூட்டமும் சேரும்போது ரொம்ப சுலபமாக அது அந்த அதை வந்து முறியடிக்கணும்னா வெறும் பணம் கொடுத்தா மட்டும் ஆகாது. இந்த க கவுண்டர் சமூகத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் கவுண்டர் ஓட்டு அப்படிங்கிற கவுண்டர் லாபி எல்லாத்தையும் இது பண்ணி தாவேக்கால கொண்டுட்டு வந்தால் கூட எடப்பாடி முதலமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில் கவுண்டர் ஓட்டு பூராமே செங்கோட்டையனுக்கு வருமா, அந்த ஓட்டு எல்லாமே செங்கோட்டையனுக்கு வருமா அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப குறைவு. அது மட்டும்தான் அதுக்கு வீக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் அங்கே இருக்கிறவங்க பேசுகிறாங்க. அந்த வீக்னஸை பயன்படுத்தி திமுக இதர சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து அந்த இதுக்கான ஓட்டுகளை பூரா ஆர்கனைஸ் பண்ணி தனக்கானதை கொண்டு வரணும். பணம் மட்டுமே அல்ல, ஒரு நல்ல மனிதரை கொண்டு வந்து இந்த இடத்துல செங்கோட்டையனுக்கு எதிராக ஒரு காலத்தில் வெங்கிடு நிறுத்தி ஜெயலலிதா தோத்த காலத்திலேயே இங்கே செங்கோட்டையனை தோக்கடிச்சாங்க. அந்த மாதிரி வெங்கிடு நிறுத்தின மாதிரி ஒரு சுத்தம் சுயம் பிரகாசமான ஒரு நல்ல மனிதர் அங்கே நிறுத்தினாங்கன்னா தான் திமுக அங்கே செங்கோட்டையனை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற பேச்சு இப்போவே ஓட ஆரம்பிச்சிருச்சு.